இந்தாங்க. இந்த சாப்பிடு, இந்த சாப்பிடு. வச்சுட்டேன் பாரு, எடுத்துக்க, எடுத்துக்குங்க. வச்சுட்டேன்ல, எடுத்துக்குங்க, எடுத்துக்குங்கம்மா, எடுத்துக்குங்க. இதெல்லாம் பிடிக்காது உங்களுக்கு. சாப்பிட்டா என்ன சொல்லு? இதை சாப்பிட்டா என்ன உங்களுக்குன்னு கேட்குறேன் நான். எடுத்துக்குமா. பிஸ்கெட் தான் வேணும்னு அடம் பிடிக்கிறீங்க நீங்கள். சரி ட்ரை பண்ணுவோம் ஏதாவது கொடுத்துன்னு பார்த்தேன்னா கேட்க மாட்டேறீங்க. பிஸ்கெட் தான் கேட்குறீங்க. டெய்லி பிஸ்கெட் தான் வேணும். ஒரு நாளைக்கு எத்தனை தடவை வரீங்க? 20 தடவை வரீங்க. 20 தடவை கிட்ட வரீங்க. எல்லா டைமும் பிஸ்கெட்டே கேட்டுட்டு இருந்தா என்ன சொல்லுங்க பார்ப்போம். எது கொடுக்கணுமோ அதை சாப்பிட கற்றுக்கணும். எது சரி பசிக்குதா வரீங்களா, எது கொடுக்குறோமோ சாப்பிட்ணும். அதை விட்டுட்டு நான் இதான் சாப்பிடுவேன் அதான் சாப்பிடுவேன்னு அட்டகாசம் பண்ணி உட்காந்து இருக்கிற மேலே இதை வச்சு எத்தனை ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் ஆகுது. அதை வச்சு 1.5 நிமிஷமாக எடுக்க மாட்டேற நீ. அப்போ நீ எவ்வளோ சாமர்த்தியமாக இருக்க சொல்லு. திட்டந்துக்கு அப்புறம் வர சாப்பிடு. திட்டந்து நீ வாங்குறியான்னு பார்க்குறேன். இந்தா வா, இந்தா. யாருக்குமே பிடிக்காது. யாருக்குமே தோசை சாதம் இதெல்லாம் கொடுத்தீங்கன்னா இந்தா பிடிங்க. வேண்டாமா? சரி நான் வச்சிட்றேன், நீங்கள் எடுத்துக்கங்க. பார்க்குறேன் எடுக்கிறீங்களா என்னன்னு பார்க்குறேன். இப்போ தான் ஒரு காக்கா வந்து 1.5 நிமிஷமாக உட்காந்து நான் வேண்டான்னு போச்சு. எடுத்துக்கிறேன்.